Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய கடைசி நாள், அதாவது மார்ச் மாதத்துடைய முப்பத்தி ஓராவது நாள். அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பதினெட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன மிக முக்கியமான எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை சஷ்டியானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த சஷ்டியானது பங்குனி மாதத்தில் தேய்பிறையில வரக்கூடிய சர்வ சஷ்டிங்க. இந்த சஷ்டியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமானுக்கு உகந்த பரிகாரங்கள் நாம் செய்யணும். அந்த பரிகாரங்கள் செய்யும்போது முருகனுடைய அருளால் நம்ம கஷ்டங்கள் எல்லாமே தீரும். முதல்ல பங்குனி மாத சஷ்டியுடைய விரதத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். அதற்கு பிறகு முருகனுக்கு செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க, முதல்ல பங்குனி சஷ்டியில் சிறப்பை வந்து பார்க்கலாம். அதாவது பங்குனி மாதம் வந்திருக்கக்கூடிய நாளைய சஷ்டியுடைய சிறப்பை வந்து பார்க்கலாம். பங்குனி சஷ்டியில் நாளைய ஞாயிற்றுக்கிழமை கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யணும். அதாவது முருகனுக்கு ரொம்ப பிடித்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யணும். அந்த கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து முருகனை நாளை நாள் தொழணும். நம்ம கவலைகளும் துக்கங்களும் பறந்தோட செய்வார் அந்த வேலப்பன். அவ்வளோ சிறப்பு வந்து இந்த கந்தசஷ்டி கவசத்துக்கு இருக்குது. சும்மாவே கந்தசஷ்டி கவசத்தை நாம் பாடுறதை கேட்டாவே நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய நோய் நீங்கும். அதை நாளை நாள் முருகனுக்கு நாம் படிக்கும்போது நம்மளுடைய கவலைகள் துக்கங்கள் எல்லாமே வந்து பறந்தோட செய்வார் வேலப்பன். மாதந்தோறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வரும். மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு வந்து செய்யணும். ஏன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஷ்டி தான். இந்த நாளில் முருகப்பெருமானை வந்து செவ்வரளி மலர்கள் சாத்தி வழிபட்டு பிரார்த்தனையை செய்து நாம் விளக்கேற்றி அந்த பாராயணம் செய்தாவே மிகுந்த பலன்களை வந்து முருகப்பெருமான் தந்தருள்வார். அது புராண நூல்கள்லையே குறிப்பிடப்பட்டிருக்கு. முருக பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் விரதம் மேற்கொள்வாங்க. விரதம் இருந்து முருக கடவுளுடைய அந்த இதை வந்து மந்திரத்தை சொல்லியபடி சஷ்டி கவசம்லாம் பாராயணம் செய்தபடி பிரார்த்தனை செய்வாங்க. அதெல்லாம் செய்து அவங்க பலனடைஞ்சிட்டே இருக்கிறாங்க. அப்படி பலனடைஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க புதுசாக கந்தசஷ்டி கவச வழிபாடு செய்கிறது வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலிமா ஒரு வைப்பு உண்டாகி கண்டிப்பாக அவங்களும் முருகனை நாளை நாள் வழிபாடு செய்கிறதுக்கு மறக்க மாட்டாங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டியானது வருது. இந்த சஷ்டி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி. இது ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லப்படக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டியாக இருக்குது. இது வந்து சிவன் பெருமானுக்கு உகந்த நன்னாளாகவும் ஆச்சாரிய பெருமக்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. எனவே நாளைய சஷ்டி நாளில் முருக கடவுளை மனதார நாம் தொழுவுவது ரொம்ப அவசியம். காலையும் மாலையும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். வீட்டு வாசலில் கூட நாளை நாள் விளக்கேற்றணும். நாளை ஒரு நாள் வீட்டு வாசல்லையும் காலையும் மாலையும் முருகனை விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நினைத்து நாளை நாள் கந்த சஷ்டி கவசம் கட்டாயம் பாராயணம் செய்யணும். அப்படி இதை நீங்கள் செய்ய முடியலன்னா ஸ்கந்தகுரு கவசம் கூட நாளை நாள் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா அரஹர கோஷம் கூட எழுப்பலாம். குடும்பத்தாரில் இருக்கக்கூடிய அனைவருமாக நாளை நாள் பூஜையில் அமர்ந்து முருகப்பெருமான மனதார இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். உலக நன்மைக்காகவும் உலக மக்களுடைய நன்மைக்காகவும் கூட பிரார்த்தனை செய்யுங்க ஒவ்வொருவரும். அந்த பிரார்த்தனை உங்களுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே பெரிய பலனை கொடுக்கும். சஷ்டி நாளில் கந்த கடவுளை மனதார தொழணும், கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடணும். அதெல்லாம் தான் ஆரோக்கியத்துக்கும் ஆயுளுக்கும் நல்லா வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை மட்டும் செய்யாமல் இருக்காதிங்க. அதாவது அந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யாமல் மட்டும் இருக்காதிங்க. இவ்வளோ நேரம் நாளை நாள் பங்குனி மாத சஷ்டியுடைய சிறப்பை வந்து பார்த்தோம். இப்போ அடுத்ததாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் கட்டாயம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் ரொம்பவே முக்கியமான பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து நாளை நாள் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் முருகனுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ முருகனுக்கு உகந்த பரிகாரம் என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ முருகனுக்கு உகந்த இந்த பரிகாரம் வந்து மெயினாக கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து வழிவகுக்குங்க. கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க கடன் தீர நாளை நாள் முருகன் கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரம் செய்து பாருங்க. முருகனுடைய அருளால் உங்களுடைய கஷ்டம் கூடிய விரைவிலே வந்து தீரும். கடன் என்ற இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம எல்லாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் சுலபமாக கடந்து விட முடியாது. ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பல விஷயங்களில் முக்கியமானதாக கருதப்படுவதே இந்த கடன் மட்டும்தான். இத்தகைய கடன் தொல்லையால் காணாமல் போன குடும்பங்கள் பல இன்றளவுக்கும் இருக்குது. இன்றளவும் கடனால் நிம்மதி இல்லாமல் தினம் தினம் துன்பப்படும் குடும்பங்களும் நிறையவே இருக்கிறோம். இத்தகைய துயரத்தை தரக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் தெய்வ வழிபாடுகள் பரிகாரங்கள் என பல இருந்தாலும் அனைத்தையும் எல்லாராலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்வதை செய்ய முடியாது.
ஆன்மீக குறித்த இந்த வீடியோவில் எளிமையான பரிகாரத்தை தான் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது அனைவரும் செய்கிற மாதிரி இருக்கக்கூடிய பரிகாரம். இதற்கென எந்த செலவும் இல்லை, சிரமமும் இல்லை என்றே சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத தானே நீங்கள் கேட்குறீங்க. அதை இந்த வீடியோவை வந்து இனி பாருங்கள். இது ரொம்ப முக்கியமான பரிகாரம், கடன் தீர உகந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்க. கடன் தீர செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளைய ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். வாழ்க்கையில் கடன் தொல்லை தீர வேண்டும் என முடிவு செய்து விட்டால் அதற்கான வேண்டுதலை நாளை ஞாயிற்றுக்கிழமையில முருகனுக்கு வைப்பது தான் சிறப்பு. ஏனெனில் இந்த கடல் தொல்லையிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஞாயிறு கிரகத்துக்கு அதிகம் உண்டு. ஆகையால் தான் கடனை திருப்பி அடைப்பதற்கான முயற்சிகளை நாளை ஞாயிற்றுக்கிழமை எடுக்க வேண்டும் என்று சொல்கிற. நாளை ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவருக்கு உகந்த நாளான நாளைய இந்த சஷ்டி நாளில் நிறைய சிறப்பம்சங்கள் பொருந்திருக்கு. ஸோ இந்த சிறப்பம்சங்கள் பொருந்திய நாளை நாள் கடன் தீர இந்த வழிபாட்டை கோவிலில் செய்ய வேண்டும். இந்த வழிபாடு செய்ய நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விடுங்க. அதாவது காலையில் நேரமாக ஒரு சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சு முடிச்சிடணுங்க. அதன் பிறகு உங்கள் பூஜரையில் முருகப்பெருமானை நினைத்து தீபம் ஒன்றை ஏற்றி வைக்கணுங்க. தீபம் ஏற்றி வைத்து வழிபட்ட பிறகு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு முருகன் கோவிலுக்கு வந்து செல்லுங்க. அங்கு முருகப்பெருமான் கோவிலுக்கு போனதுக்கு பின்னாடி முருகனுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்குல தீபம் ஏற்றுங்க. அந்த தீபமானது கிழக்கு அல்லது வடக்கு முகமாக இருப்பது போல ஏற்றி வைங்க. தீபம் ஏற்றிய பிறகு முருகன் சன்னதியை வந்து பன்னெண்டு முறை வலம் வரணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பன்னெண்டு முறை வந்து முருகனுடைய சன்னிதானத்தை சுற்றி வரணும். இத்தனை முறை வலம் வர வேண்டியது ஒரு கணக்கு. ஆகையால தான் நான் பன்னெண்டு முறை வலம் வர சொல்கிறேன். நாளை நாள் ஒவ்வொரு சுற்று கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் சுற்றும்போது முருகனை நினச்சிக்கிட்டே சுற்றணும். அந்த பன்னெண்டு சுற்றுகள் சரியாக சுற்ற வேண்டும். அப்படி சுத்தக்கூடிய வேளையில் உங்களுடைய கடன் அடைய வேண்டும் என்று முருகப்பெருமான நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ளுங்க. அதன் பிறகு ஆலயத்தில் முருகப்பெருமானை பார்த்தபடி நீங்களும் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக அமர்ந்து கொள்ளுங்க. இப்படி குறைந்தது அரை மணி நேரமாவது நீங்கள் அந்த ஆலயத்தில் நாளை நாள் இருக்க வேண்டும். பன்னெண்டு முறை சுற்றிய பிறகு அமர்ந்த நிலையில் கந்தசஷ்டி கவசம் படிக்க வேண்டும். இதையெல்லாம் நாளை நாள் செய்து முடித்த பிறகு நீங்கள் வீட்டிற்கு வந்து விடுங்க. இந்த வழிபாட்டை நாளை நாள் செய்யக்கூடிய பட்சத்தில் கடன் தொல்லை அடைய வாய்ப்பு வருவதை நீங்களே அடுத்த சஷ்டிக்குள்ளே உணர முடியும். கடன் அடைய வேண்டுமெனில் வருமானம் பெருக வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும்போது முருகன் அருளால் உங்களுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டாகும். அப்படி உண்டாகக்கூடிய வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு கடனை அடைத்து மகிழ்ச்சியாக வாழுங்க. ஸோ வாழ வழி தேடிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ அதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களில் பலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடனில் இருக்கிறவங்க கடன் அடையிறதுக்கு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து முருகனுடைய அருளால் அவங்க பிரச்சனையை வந்து தீரட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.